Hi guys, welcome back to MB GAMERZ. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பால் போடுற பையனை வேலை பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாள் இந்த வேலை பண்ணணும்னு ஆசை. இன்னைக்கு இந்த வேலையை நிறைவேற்ற போகிறோம். ஸோ ஒரு ஆரரான இடம் கைஸ். அது ஆரர்னு சொல்கிறத விட லைட்டாக அந்த ஆரர் ஃபீல் கிடைக்கும். இது ஆரர்னு சொல்கிறத விட வெளி உலக வாசின்னே சொல்லலாம். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு கேம் தான். அன்னைக்கு ஒரு வெள்ளிக்கிழமை நைட் இருக்கும். இந்த பாஸ்ட் மிட் நைட், அதாவது முந்தா நேற்று நடுராத்திரியில் தண்டர் ஹெட்டில் ஏதோ ஸ்க்ரீமாக டெரராக நடந்திருக்கு. இன்னைக்கு அதுலேருந்து நாலாவது நாள், அது முடிஞ்சு 4 நாள் முன்னாடி, ஸ்ட்ரேஞ்சாக ஒரு ஹில் அப்பியர் ஆயிருக்கு. அந்த சிமிட்ரியோட எட்ஜில் ஒரு மலை மாதிரி ஏதோ ஒன்று வந்திருக்கு. மேபி இது வந்து இன்னும் பெருசாகலாம். அந்த இங்கேருந்து தான் ஸ்டோரி ஆரம்பிக்குது. அடுத்த நாள் காலையில் அந்த நான் மலை நைட் வந்துச்சுன்னு சொன்னாங்களே, அதுக்கு அடுத்த நாள் காலையில். ஸோ இப்போதைக்கு மில்க் போடுற பையனாக தான் நம்ம வேலை பார்க்க போகிறோம். பால் பாக்கெட், பால் பாக்கெட் சார், பால் பாக்கெட். E to begin டுமில் வந்துச்சா? ஓப்பனிங்கே பீஸ்ஃபுல் போடு தக்காளி. Chapter 1 milkman Joe. Objective: drop the goods for gas station. Collect the empty bottles. எப்படா கலெக்ட் பண்ணுறது? E to collect. Okay, 4 empty bottle. என்னென்ன போட்டிருக்காங்கடா? டேய், என்னென்ன போட்டிருக்காங்கடா? பால் மட்டும்தான்டா போட வந்தேன் நான். எவன்டா அவன்? மில்க்கு 3, ஜூஸ் 1. டாட் வச்சிருக்கலாம், அது அர்த்தம் போல. Milk 3, juice 1. Okay okay sir, வந்துட்டேன். இங்கே தானே E2 interact. Okay, அவன் என்ன கேட்டான்? மில்க்கு 3 ஜூஸ் 1 தானே. மில்க் பாட்டில், மில்க் 3 ஜூஸ் 1. ஓகே, இல்லை ஜூஸ் வந்து இது ஆரஞ்சு கலர் I think. Orange colour இருந்துச்சுன்னா ஜூஸு, மில்க் வந்து வெள்ளை கலரில் இருக்குது கைஸ். ஆரஞ்சு ஜூஸுன்னு நினைக்கிறேன் அது, அதான் ஆரஞ்சு கலரில் இருக்குது. நம்ம ஊரில் காலைல எழுந்தோம் பால் குடிப்போம். இந்த மாதிரி கிறுக்குத்தனமான ஊர்லலாம் காலைல எழுந்தோம் ஜூஸ் குடிப்பாங்க. நமக்கு ஒரு டெய்லி ரொட்டீன் மாதிரி அவங்க ஊரில் டெய்லி ரொட்டீன் அது. Okay, objective drive to Thunderhead. Thunder ஹெட்டுக்கு போகணுமா? அங்கே தான் ஏதோ மலை மாதிரி வந்துருந்துச்சின்னு சொன்னாங்க. வேஸ்ட் அதை டிரைவ் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் பாரை ஹேண்ட் பிரேக்கா ஆர் கொடுத்தா ட்ரக் எங்கே மாட்டிச்சுன்னா ரீசெட் ஆகிடுமா? ஓகே, அவ்வளோதானே. If it smoking take the wrench from the back. Okay, இது சப்போஸ் ஸ்மோக் ஆச்சுன்னா பின்னாடி வெஞ்ச் இருக்குது, அதை எடுத்துக்கோ அப்படின்பாங்க. இது எதுக்கு ஸ்டக் ஆக போகுது? ஸ்டக் ஆகுது. அப்போ ஏதோ வேலை வச்சுருக்கேன் தெரிஞ்சு போச்சு.
எப்போவுமே வெஞ்சை பக்கத்துலேயே வச்சுக்கணும் மக்களே. அப்போ போவோமா? எதிரா எந்த சைடில் ரெண்டு வழி போட்டு வச்சுக்கிறீங்களாடா? நம்ம எப்பவுமே லெஃப்ட் சைடே ஆரம்பிப்போம். எல்லோரும் ரைட் சைடு தான் நல்லதுன்னு சொல்லிட்டு ரைட் சைடு போவாங்க. ஆனால் கேம் டெவலப்பர் லெஃப்ட் சைடில் வச்சுருப்பான் அப்படின்னு தான் நினச்சேன். பட்டு நத்திங் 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 ஃபோன் இந்த சைடு. அப்புறமா அங்கிள் கிளாலோட வீட்டுக்கு போய்க்கலாம், இப்போ போய் தண்டர் போனுக்கு போ, தண்டர் ஹெட்டுக்கு போ அப்படின்றாங்க. இந்த சைடு தான் நினைக்கிறேன். ஆனால் இவ்வளோ ஸ்மூத்தாக போகுது வண்டி. நினச்சேன்டா வாயே வைக்க வேணாண்டா, வாயே வைக்க வேணாண்டா. இனிமே என்னதாச்சு? ஸ்மோக் வந்தால் பின்னாடி விரெஞ்ச் இருக்குது, அதை எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. திரும்ப ஓப்பன் பண்ணுமா இதை? இது ஓப்பன் பண்ணால் ரெண்டாக ஓப்பன் பண்ணுற மாதிரி வைக்க மாட்டீங்களாடா? வேஸ் வேஸ் தான் நமக்கு முக்கியம். நீ முன்னாடா விரெஞ்சு போய் வச்சோன்னு சரியா போச்சு. இது ரெடி பண்ணுற மாதிரி இருந்தால் வச்சிருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும்டா. ஓட்டே அச்சு ஓட்டே சூப்பராக இருக்குது கேஸ். ஆனால் இது indie horror game, indie horror game guys. Indie தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணி. இப்போ இந்த இடத்துல சாப்டர் 2 தண்டர் ஹெட். என்னடா இது உள்ளே சாப்டர் 2 வச்சிட்டீங்க. 6 வீட்டுக்கு கூட்ஸ் டெலிவரி பண்ணுமா? அந்த பாக்ஸா? இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. ஸ்டாப். வேற எங்கடா? இது ஒரே பாக்ஸ் தானா? 6 வீடு எங்க? ஓ இங்கேயும் உனக்கு மக்களை பார்க்காம வந்துட்டுக்கிறேன் நான். இவன் என்ன கேட்டுக்கிறான்? முதல்ல இவனுக்கு டெலிவரி பண்ணுறேன், இவன் தான் ஃபஸ்ட்டுக்கிறான். முதல்ல பாட்டில்லாம் கலெக்ட் பண்ணும். ஜூஸ் 2, மில்க் 2. ஏன்னா ஒரு ஒருத்தன் வீட்டில் ஒரு ஒரு சைன் போட்டு வச்சுக்கிறீங்க. அவன் என்ன புளி வச்சுக்கிறான், இவன் என்னன்னா அவங்களுக்கு எழுத தெரிஞ்ச மாதிரி எழுதிக்கிறாங்க போல. ஜூஸ் 2. இதில் ஒன்று ஒன்றா தான் மக்களை எடுத்துகிட்டு போக முடியும். அதுதான் காண்டே. இதில் கரெக்டாக ஒன்று ஒன்றா தான் எடுத்துகிட்டு போவாள் தம்பி. ஜூஸ் 2, பால் 2, ஜூஸு பால் ஜூஸு பால் ஜூஸு பால் ஜூஸு 2 பால் 2. அச்சி ஏய் என்னடா இது முடிஞ்சா? ஜூஸ் 2 ஆயிடுச்சு. பாலே தம்பி பால் வேணுமாப்பா? வண்டி அங்கேயே எடுத்துட்டு போய் நிறுத்திருக்கலாமோ? என்னடா இவ்வளோ ஸ்டாக் வச்சுக்கிறேன்? எனக்கு ஒரு லிட்டர் பால் வேணும்டா. பால் எடுக்கிறேன், அது உள்ள காலியாக மாட்டேங்குது. அல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் மாதிரி வந்துட்டே இருக்குது. ஜூஸ் 2 பால் 2 கரெக்டாக தானே கொடுக்குறேன்? கரெக்டாக தான் கொடுக்குறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜூஸ் 2 பால் 2. இன்னொன்று பாருங்க, எங்கேருந்து எடுக்கிறாங்க சிவன். நான் வேன் உள்ளே உக்காந்துக்கிறேன். ஏன்னா டிரைவர் கூப்பிடுங்க, டேய் வேன் உள்ளேருந்து வெளியே வர மாட்டேன். எல்லா வீட்லேயும் இங்கே சிலுவை அடிச்சு வச்சுக்கிட்டாங்க மக்களே. ஒருத்தன் வீடு விழாம. இங்கே பாருங்க 3 சிலுவை, இங்கே பாருங்க 2, இங்கேயும் 3. அதுவும் டோருக்கு நேரம் அடிச்சு வச்சிருக்காங்க. எப்படா வெளில வருவீங்க? இங்கே 1. இங்கே என்னன்னா ஒரு பால் 3 ஜூஸு. நல்ல வேலை கொடுத்துக்கிறாங்க. 1 மில்க், ஒன்லி 1 மில்க்குப்பா. 3 ஜூஸ் வேணுமா? 3 ஜூஸ் வேணுமா உனக்கு? 3 ஜூஸ்.
ஜூஸ் வாங்கி என்ன தான் பண்ண போகிறாங்களோ? பால் வாங்கி கொடுங்கடா, தெம்பாகும். ஓ, இது ஆரஞ்சு ஜூஸா? பரவாயில்ல, இதுவும் கொஞ்சம் ஹெல்த்தி தான். ஆனால் காலைல இதெல்லாம் நம்ம ஊரில் கொடுத்தாங்கன்னா எவனும் குடிக்க மாட்டாங்க, எல்லாம் டீ அடிக்ட். இங்கே ஒரு டப்பா இருக்குப்பா, இதை பார்க்கல நான். ஏ என்னடா டப்பாவை மறந்துட்டு போயிடுறேன் நான். ஏன்னா மாற்றி கீத்தி வச்சிட போகிறேன்டா. இதுதானே ஜூஸ் மூணு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. 6 முடிக்க சொன்னாங்க, இப்போ 3வது. இவனுக்கு என்ன 4மே பால். இவன் தானே நம்ம ஊருக்காரன், டீ லவர் கைஸ் இவனும். இவன் மில்க் லவராக கூட இருக்கலாம். 4 பால் ஆர்டர் பண்ணிக்கிறான். இந்த மாதிரி வேலை நீங்கள் எத்தனை பேர் பார்த்துக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் சொல்லுங்கள். நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைப்பா. காலங்காத்தால எவன் எந்திரிக்கிறது அந்த சோம்பேறித்தனத்துலேயே. இது என்னது? இன்னும் ரெண்டே ரெண்டு, இன்னும் ரெண்டே ரெண்டு, just two of the milk. எனக்கு என்ன அது மழை மாதிரி ஏதோ வந்துச்சுன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு நடு ராத்திரியில், இது என்னன்னு தான் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த கேம் நீங்கள் யாருன்னா இதை வேற சாத்திட்டுலாம் இருக்க முடியாது, மேலே போவோம். அது சாத்திட்டு இருந்தால் இதில் டைம் ஓடிடும் மக்களே. இங்கே தானே, பக்கத்தில் தானே, எல்லா வீடும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இன்னும் 3 பாக்ஸ் டெலிவரி பண்ணும். அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஓ, கரெக்டாக வந்துக்கிறேன். டோர் சாத்திச்சா? என் தானே பார்த்தேன். இவனுக்கு என்ன 3 மில்க்கு ஒரு ஜூஸ். அங்கே என்னன்னா ஒருத்தன் 3 பால் ஒரு ஜூஸ் கேட்குறான். இவன் என்னன்னா ஒரு ஜூஸு, ஒரு பால் 3 மில்க்கு, ஒரு ஜூஸு 3 மில்க் கேட்குறான். நான் ஏன் வளர்றேன்? ஒரே ஒரு ஜூஸ் தான் இவனுக்கு, 3மே பால். ஒரு வீட்டில் 4 தான் ஆர்டர் பண்ணுவீங்களாடா? கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணால் எங்களுக்கு இன்னும் போனி ஆகும்ல. நாலுலேருந்து கொஞ்சம் பெரிய டப்பா வைங்கடாடி, கஷ்டமாக இருக்குதுடா. இவ்வளோ பெரிய வீடு சில்வர் பாருங்க, இங்கேயும் எல்லா வீட்லேயும் அடிச்சிருக்காங்க. சம்திங் ஏதோ ஃபிஸியாக இருக்குது. பக்கத்துலேயே சிமெண்ட்ரி இருக்கனால ஒரு வாரம் அடிச்சு வச்சிருக்காங்களோ. பக்கத்துலேயே சுடுகாடு இருக்குது மக்களே, பக்கத்துலேயே ஒரு சுடுகாடு இருக்குது, அதனால தான் இப்படி அடிச்சு வச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு என்ன மில்க்கு 2 ஜூஸ் 2, பால் 2 ஜூஸ் 2, ஜூஸ் 2 பால் 2, பால் 2 ஜூஸ் 2. ஓகே, பால் 2 ஜூஸ் 2. இவன் தான் மக்களை ஈக்குவலாக ஆர்டர் பண்ணிக்கிறான். ஜூஸ் 2 பால் 2. அங்கே ஒருத்தன் ஆர்டர் பண்ண ஃபஸ்ட்டு வீட்டுக்காரன், அதோட இப்போ தான் பார்க்குறேன் இவனை. இது வேற திறந்துக்கும். பால் 2 வச்சேனா ஜூஸ் தானே, ஜூஸ் 2 பால் 2. இப்போதைக்கு ரெண்டுத்துலேயும் ஒன்று ஒன்று வச்சுக்கிறேன். வேறு என்ன பாதாம் மில்க் அந்த மாதிரி நெக்ஸ்ட் ஆர்டர் பண்ணிக்கலாம். காலையிலேயே பாதாம் மில்க் குடிச்சு தெம்மா இருந்திருப்பான் தம்பி. கைஸ் இவனே எடுத்து குடிச்சிட மாட்டானே ஜூஸ் எல்லாம். இவன் வேலை பார்க்குறானா இல்லை இவன் கம்பெனியா? இவன் கம்பெனியாக இருந்தால் எடுத்து குடிச்சா அவனும் கேட்க மாட்டாங்க.
பால் ஜூஸ் ரெண்டு வச்சாச்சு, பால் மட்டும்தான் வைக்கணும். இன்னொரு வீடு எங்கடா இருக்குது மக்களை? இன்னொரு வீடு எங்கே இருக்குதுன்னு தெரியலையே. மேலே ஒரு வீடு இருக்குதுவாங்க, அங்கே போய் பார்ப்போம். If it smoke grab that bench. அதே தான் நான் கூட திரும்ப இது பண்ணுமோன்னு நினச்சிட்டேன். எப்படி ஓடுறதுன்னு தெரியல மக்களே. ஓடுறதுக்கு எதாவது பட்டன் வச்சுருப்பாங்களோ? பால் வாங்கிக்கோங்க சார், பால் சார், பால் வாங்கிக்கோங்க சார், பால். இந்த இந்த உள்ள முதல்ல இதை டெலிவரி பண்ண முடியுன்றாங்க மக்களே. உள்ளே போக முடியல. எங்கே எங்கே இதுவே இல்லைடா எவனும். ஏ ஓ இங்கே இங்கே இருக்கு மக்களே, இங்கே இருக்கிறத பார்க்கவே இல்லை நான். ரிவேஸ் வா, ரிவேஸ், ஸ்டாப், பிரேக். முன்னாடி போடா டேய், முன்னாடி போடா, முன்னாடி போடா. அங்கே இருக்கு மக்களே. இது மாதிரி மாட்டிக்கிச்சுன்னா ஆர் கிளிக் பண்ண சொன்னால் ஆர் கிளிக் பண்ணால் ரீசெட் ஆகிடும். ஃபஸ்ட்லேருந்து வரணுமே. வண்டி கவுந்துச்சுடா. பின்னாடி வா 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 வா. ஆர் வேறு வழி தெரில மக்களே எனக்கு. நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், என்னால் முடியல. இங்கே இருக்க எல்லா வீட்டுக்கும் கொடுத்தாச்சு, மேலே ஒரே ஒரு வீடு இருக்குது. இங்கே தானே, இங்கே தான் மக்களே. ஓடுறதுக்கு பட்டன் இல்லையா மக்களே? ஷிஃப்ட்டு கொடுத்துட்டு ஓடணுமா? சும்மா நட, ஷிஃப்ட்டு பிடி. ஆமாம் மக்களே, ஷிஃப்ட்டு பிடிச்சா ஓடுறான். Mandatory crosses holy water and salt inside get yourself. இது உள்ள என்னென்னமோ இக்குதான், வேணா வந்து எடுத்துக்கோப்பா தம்பின்றான். எங்கே ஓப்பனே பண்ணணுமான்றாங்க. இங்கே பாருங்க, இதுவே புல்லு உள்ள ஒழிச்சு வச்சுக்கிறாங்க. 3 பால் ஒரு ஜூஸ், 3 பால் ஒரு ஜூஸ் வேணுமா தம்பி? என்ன தம்பி பண்ண போகிறீங்க? 3 பால் ஒரு ஜூஸ் வாங்கி. Take this one. 3 ball ஒரு ஜூஸ் வேணுமா? இந்த மாதிரி எக்கச்சக்க கேம் இருக்குது மக்களே. நீங்கள் மறக்காமல் லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்க. மிட் நைட் போஸ்ட்மேனுன்னு ஒரு கேம் இருக்குது, அந்த கேம் ட்ரை பண்ணணும், ரொம்ப நாள் ஆசை. இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருந்தான், பார்த்தேன். சரி டவுன்லோட் பண்ணலாம்னு டவுன்லோட் பண்ணேன், நெட்டு ப்ராப்ளம் வந்துச்சு, அதனால் டவுன்லோடும் ஆகலை. அது இந்த கேம்லலாம் ஒரே பிரச்சனை, நெட்டு போயிடுச்சுன்னா ஒரு தடவை திரும்ப ஃபஸ்ட்லேருந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபைலே வர ஃபைலே காட்டாது மொத்தத்தில். 3 பால் தானடா, பேசிட்டே வேறு எதனா வச்சிட போகிறேன்.
3 பால். ஓகே, இன்னும் ஒரே ஒரு ஜூஸ் மட்டும். One juice bro, one juice, only one juice, only one juice dude. முடிஞ்சா அவ்வளோதான்ப்பா. இப்போ என்ன பண்ணோம்? Go to search. சர்ச்சுக்கு போகணுமா? சர்ச்சு இங்கே தான் முன்னாடி எங்கேயோ பார்த்தேன். நான் முன்னாடி போனால் சர்ச் இருக்கும் கைஸ். ஆனால் இது மூவிங் ஸ்லோவாகுது. இங்கே முன்னாடி தெரியுது, அங்கே சிலுவா போட்டுக்கிறாங்க பாருங்க. ஏய் விட்டான்டா. இப்படி இச்சிச்சே அந்த வண்டியை ரிப்பேர் ஆக்கிடுவோம் போல். போய் ரிப்பேர் பண்ணுவோம் மக்களை. அங்கே நிற்க வச்சு ரிப்பேர் பண்ணலாம் வாங்க. நிற்க வச்சு ரிப்பேர் பண்ணி தான் ஆகணும்னு நினைக்கிறேன். ஸ்மோக் வந்தால் தான் ரிப்பேர் பண்ண சொன்னாங்க. இருந்தாலும் இப்போயே ரிப்பேர் பண்ணி வச்சுப்போம். எங்கன்னா பேய் வந்துச்சுன்னா அது கூட எவன் சண்டை போடுறது? எங்கடா இருந்துச்சு? இங்கே தானே இங்கே இருந்துச்சு. Take the wrench, drop. மக்களை யூஸ் ஆகலை, இந்தா ட்ராப் பண்ணிடுவோம். வேணா அப்புறம் வந்து எடுத்துக்கிறேன். இங்கே எங்கடா பால் போடுற கேனே காணோம். தம்பி பால் போடுறதுக்கு கவர் கட்டி வைக்கலப்பா நீ. எப்படிப்பா பால் போடுவேன்? சர்ச்சில் பால் போடாமல் போனால் நல்லா இருக்காது. இங்கே இருக்கீங்க, இங்கே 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 இருக்கு. அது என்ன பி சிம்பிள் விட்டுருக்காங்க மேலே? ஓகே, இங்கே என்னடா லெட்டர் மாதிரி எழுதி எழுதி வச்சுக்கிறீங்க? உள்ளது பாட்டிலும் கலெக்ட் பண்ணல. என்னடா சொல்கிறீங்க? திருநாடி பேய் வந்துட போதுடா. என்னடா இது? நினச்சேன் பேயா? இல்லை மக்களே, ஏதோ இது போடுறேன் டெக்ஸ்ட்டு. டியர் ஜோ, நீ இதை படிச்சுட்டு இருக்கேன்னா நீ உன்னோட டியூட்டியில் ஃபெயில் ஆகிட்டேன்னு அர்த்தம். You ஒரு curse taken told old tender hold டெடன் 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 சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு தான் புரியல. ஸோ இப்போதைக்கு fight back we place a crosses. அந்த கிராசஸை ஒரு சூனியக்காரி வந்து ஒரு இதுவை ஆக்கிரமிச்சிட்டலாம். அங்கே போய் பார்த்தா அவள் ஆல்ரெடி ஆக்கிரமிச்சிட்டு இருந்தா. சரி, அந்த சூனியக்காரியை சுற்றி நாங்கள் இது போட்டோம், பெரிய பெரிய சூப்பு மந்திரம் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம், கிராஸ் சிம்பிள்லாம் எக்கச்சக்கமாக வச்சோம். ஸோ அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மானே தேனே பொன்மானே டெடன் டெடன் டெடன். ஃபைனலி எப்படியும் நாங்கள் முடிச்சிட்டோம். This is recording proof. Recording proof சிமெண்ட்ரியில் இருக்குது, அங்கே போய் பாரு அப்படின்றாங்க. முடிஞ்சிரா? சவுண்டே வித்தியாசமாக இருக்குது மக்களே. May God watch over father Dakota. Father Dakota.
அவ்வளோதான்டா டே, முடிஞ்சா கேம் முடிஞ்சா? ஏய் எங்கடா? Recover the recording from the cemetery. Cemetery அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். சிமெண்ட்ரி போத்தே திக்கு திக்குன்னு இருக்குது மக்களே. சிலுவெல்லாம் நட்டு வச்சுக்கிறாங்க. இதுதான் சிமெண்ட்ரி. ஷிஃப்ட் பிடி, ஷிஃப்ட் பிடிச்சா ஓடிடும், ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்கன்னா பேகி வந்துட போதா? பிஜிஎம் வேறு ஒரு மாதிரி போடுறாங்க. சவுண்டு கம் பண்ணுறா தம்பி. Chapter 3 the which. விச்சா? ஓ காய், சிமெண்ட்ரி. சிமெண்ட்ரியோட மூளை அதோ இங்கே இருக்குது முன்னாடியே. மலை மாதிரி ஏதோ வந்துக்குது அப்படின்னாங்கல்ல, அது. ரெக்கார்டிங்கடா, ரெக்கார்டிங்கடா இங்கே இருக்கா? ஆமாம், இதுதான் நினைக்கிறேன். குப்பை மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க. ஏய் ஏய் ஓடுறா ஓடுறா, இதனோடா யூஎஃப்எல்லாம் வருது. டேய் மக்களே, யூஎஃப்எல்லாம் வச்சுக்கிறாங்க மக்களே. ஓடுறா டேய், திருப்பி பார்க்காம ஓடு. இப்போதைக்கு திரும்பி பார்க்கறதுலாம் நேரம் இல்லை, ஏறிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அது என்னன்னு. ஓய்யோ சூனியாக்காரின்னு சொன்னாங்க. நான் கூட பேய் கேம் இருக்குன்னு நினச்சேன். யூஎஃப்எல்லாம் வருது மக்களே உள்ளே இருந்து. எதிர்பாராததை எதிர்பாருங்கள். நினைச்சேன்டா வண்டி இந்த நேரத்தில் தான் புகையும்னு. டேய் எங்கடா அது ஸ்பேனரு? டேய் மக்களே அவன் வந்துட்டு இருக்கான் மக்களே. மக்களே வந்துட்டான் மக்களே. தூக்கிட்டான்டா தூக்கிட்டான்டா தூக்கிட்டான்டா. ஸோ திரும்ப போகணுமா சிமெண்ட்ரிக்கு? முடிக்காம விட மாட்டேன்டா, முடிக்கிறேன்டா. எதுக்குடா தூக்கணும்? அவன் வந்து அப்படியே தூக்கிட்டு போயிட்டான் மக்கள் மேலே. நான் வண்டி ரெடி பண்ணேன், அது ஏன் ரெடி ஆகலைன்னே தெரியலையே. மக்களே வந்துட்டான் வந்துட்டான். ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டு இப்படி சுற்றி சுற்றி ஓடினா நான் லேட் ஆக்கிடுவேன். என்னடா டேய் இப்படி பண்ணிட்ட டேய். நான் கூட சூனியக்காரியோ பேயோன்னு நினச்சா யூஎஃப்ஓ வச்சுக்கிறாங்க. அவன் ஏன்னா வந்து போன்னு தூக்கிட்டு போகிறான். நம்ம குடுகுடுன்னு ஓடுறோம். ட்ரக் என்னடா இப்படி நிறுத்தி வச்சுக்கிறீங்க? டேய் தொரடா டேய். வந்துட்டா மக்களை, இந்த தடவை முடியாது. தூக்கிட்டான்டா. எத்தனை தடவைடா? சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ இங்கே முடிச்சுக்கலாம் தான் நினைக்கிறேன். நான் கன்ஃபார்ம் முடிச்சிருவேன் இந்த கேம். ஆஃப்லைனில் விளையாடி முடிக்கல நான் கேளுங்க. சரி ஓகே, இந்த வீடியோ 10 நிமிஷம் பார்க்குற வரைக்கும் until then tata bye so மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஒரு லாஸ்ட் ட்ரை பண்ணுவோமா? சரி கைஸ், இப்போ இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் போயிட்டு இருக்குது. ஸோ அதனால இந்த வீடியோ இங்கே முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சரி ஓகே கைஸ், பை.